பாட்டி, என் ஃப்ரெண்டு இங்கே ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தா, அவளை பார்த்தீங்களா? நீ என்னம்மா சொல்கிற? ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தாளா? இந்த ஊஞ்சலில் உட்காந்தவங்க இது வரைக்கும் உயிரோட இருந்ததா சரித்திரமே கிடையாது. உன் ஃப்ரெண்டு ஊஞ்சலில் எப்பம்மா உட்காந்துருந்தா? பாட்டி, நாங்கள் இங்கே வந்தப்பவே அந்த ஊஞ்சலில் உட்காந்துருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அவள் எங்கள் கூட தானே தூங்குனா. அப்படிலாம் கண்டிப்பாக இருக்காதுமா. அவள் நைட்டு 12 மணிக்குள்ளே கண்டிப்பாக இறந்து போயிருப்பா. கண்டிப்பாக அது பேயாதான் இருக்கும். நீங்கள் என்ன பாட்டி சொல்கிறீங்க? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என் ஃப்ரெண்டு அப்போ உண்மையிலே செத்துருப்பாளா? கண்டிப்பாக அவள் இந்நேரம் இறந்துருப்பா. அது பேயாக தான் இருக்கும். தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போயிருங்க. அந்த ஊஞ்சலில் உட்காந்தவங்கள இது வரைக்கும் ஒருத்தரை கூட அது உயிரோட விட்டது கிடையாது. கரெக்டாக நைட்டு 12 மணி ஆனால் அந்த பேய் அந்த ஊஞ்சலில் உட்காந்தவங்கள கொன்றும். நீங்கள் யாரும் அந்த ஊஞ்சலில் உட்காரலம்மா? உட்காந்துடாதீங்க. உட்காந்துருந்தீங்கன்னா அந்த பேய் உங்களையும் பழி வாங்காமல் இந்த இடத்த விட்டு அனுப்பாது. யோசிச்சுக்கோங்க நல்லா. ஐயோ பாட்டி, என் ஃப்ரெண்டு இப்போ வர்றப்ப கூட அந்த ஊஞ்சலில் தானே உட்காந்துருந்தா. ஐயோ, முதல்ல அந்த பொண்ணை இந்த ஊரை விட்டு கூட்டிட்டு போமா. இந்த ஊருக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது கொல்லாம விடாது. இந்த ஊரை விட்டு வெளியே தாண்டி போயிட்டா அந்த பேய் கட்டாயம் அவளை ஒன்றும் பண்ணாது. நீ காலம் தாமதிக்கவே தாமதிக்காத, இப்போவே இந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போயிரு. இல்லை 12 மணிக்குள்ள அவளையும் கொன்றும். போகிற வழியில அந்த பேய் உங்களை ஏதாவது பயமுறுத்தும். அதெல்லாம் கண்டுக்காம போய்க்கிட்டே இருங்க. சரிங்க பாட்டி, நான் இப்போவே கிளம்புறேன். ஐயோ, இந்த இடத்த விட்டு நம்ம இப்போவே ஊருக்கு போகிறோம். நீ எதுவுமே என்கிட்ட கேட்காத போகிற வரைக்கும். வா, முத கிளம்பு. என்னையும் கூட்டிட்டு போடி. என்ன ரூபி இங்கே உட்காந்துருக்குறா? வாவளையும் கூட்டு போவோம். இங்கே பாரு மீனா, தயவு செஞ்சு எதுவுமே சொல்லாத. அது நம்ம ஃப்ரெண்டே கிடையாது. தயவு செஞ்சு வந்துரு, நம்ம போயிடலாம், எதுவும் கேட்காத. வேகமாக கார் எடுத்துட்டு அவங்க ஊர் பக்கத்து கிளம்புனாங்க. போகிற வழியெல்லாம் அந்த பேய் ரொம்ப பயமுறுத்துச்சு. அவள் ஃப்ரெண்டு ரூபத்திலே அந்த கார் மேலே உட்காந்துருந்தது. மீனா, என்ன ஆனாலும் வண்டியை விட்டு இறங்காத. எப்படியோ நம்ம ஊருக்கு வரப்போகிறோம். அந்த பேய் வழியெல்லாம் பயமுறுத்தினாலும் அவங்க ஊருக்கு எப்படியோ 12 மணிக்குள்ளே போயிட்டாங்க. அங்கே போய் அவளோட ஃப்ரெண்டு நடந்ததெல்லாம் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னான். ஆமாண்டி, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. நான் உன்கிட்ட சொன்னால் நீ பயப்படுவேன்னு தான் சொல்லலை. என்னதான் அவங்க தப்பிச்சு வந்திருந்தாலும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் அவங்க ஃப்ரெண்டு இறந்து போனதை நினச்சி ரொம்ப கவலையாக இருந்தாங்க. இருந்தாலும் தன்னோட ஒரு ஃப்ரெண்டை காப்பாற்றிட்டேன்னு அவளுக்கு உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தது. இனிமேல் அந்த ஃப்ரெண்டு அவ கூட இருக்க மாட்டான்னு நினைக்கும் போது அவளுக்கு கவலையாக இருந்தது.